வணக்கம். ரால்ஸ் ராய்ஸ் பாட் டெயில் காரின் விலை பற்றி தமிழில் சில தகவல்கள் இங்கே. ரால்ஸ் ராய்ஸ் பாட் டெயில் என்பது மிகவும் பிரத்யேகமான தனிப்பயனாக்கப்பட்ட சொகுசு கார். இந்த காரின் விலை மிகவும் அதிகமாக இருக்கும். இது உலகின் மிக விலையுயர்ந்த சாலை சட்டப்பூர்வ புதிய கார் என்று கூறப்படுகிறது. இதன் விலை சுமார் 28 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இது இந்திய ரூபாயில் சுமார் 230 கோடி ரூபாய்க்கு மேல் வரும். இந்த கார்கள் தனிப்பயனாக்கப்பட்டவை என்பதால் சரியான விலையை கூறுவது கடினம். இந்த காரின் சிறப்பம்சங்கள்: மிகவும் தனித்துவமான வடிவமைப்பு, உயர்தர உட்புறம் மற்றும் வெளிப்புறம், சிறப்பு வசதிகள். மிக குறைந்த அளவிலேயே இந்த கார்கள் தயாரிக்கப்பட்டுள்ளன. இந்த காரை வாங்குவது என்பது மிகவும் அரிதான ஒன்று. மேலும் தகவல்களுக்கு நீங்கள் இந்த இணையதளங்களை பார்வையிடலாம். கார்வாலே. Rolls Royce Boat Tail exhibits the art of coach building. Drive Spark Tamil. உலகத்திலேயே மூன்று பேரிடம் மட்டுமே இருக்கும் கார் மாடல். அம்பானியை விட முரட்டுத்தனமான கார் காதலரா இருப்பாங்களோ? இந்த தகவல் உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று நம்புகிறேன்.